வாங்க Pattu's Kitchen ஒரு டேஸ்டியான கீரை மசாலா எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். சப்பாத்தி, பூரி, இட்லி, தோசை, ரைஸுக்கெல்லாமே பார்த்திங்கன்னா அல்டிமேட்டாக இருக்கும். பார்த்திங்கன்னா நல்லா ஃப்ரெஷ்ஷாக மார்க்கெட்டில் கொடி பசலை கிடச்சிது. ஸோ அதை வாங்கிட்டு வந்திருந்தோம். இதில் இருக்க இலையெல்லாம் மட்டும் கட் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. இலையெல்லாம் பார்த்திங்கன்னா நல்லா கனமாக பெருசாக இருக்குது. அதனால் சிசரில் கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். பார்த்திங்கன்னா இந்த டிஷ்ஷுக்கு தேவையான கீரையை மட்டும் எடுத்து நல்லா ரெண்டு மூணு வாட்டி நல்லா மண் போக அலசி எடுத்து வச்சுக்கோங்க. பார்த்திங்கன்னா கீரையை நல்லா கழுவி எடுத்தாச்சு. இதை எந்த அளவுக்கு பொடியை கட் பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு பொடியை கட் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. பார்த்திங்கன்னா இந்த அளவுக்கு எல்லா கீரையும் பொடியை கட் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. இதுக்கு ஒரு மசாலா ரெடி பண்ணிக்கலாம். அதுக்கு மிக்சி ஜாரில் ஒரு பெரிய வெங்காயத்தை பொடியை கட் பண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. கூடவே பதினஞ்சு சின்ன வெங்காயம், பத்து பல் பூண்டை பொடியை கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் ஆட் பண்ணிக்கோங்க. இது கூடவே ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு வீட்டிலேயே அரைச்ச குழம்பு மிளகாத்தூள், ஒரு ஸ்பூன் அளவுக்கு தனியாத்தூள், கால் ஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள், ஒரு ஸ்பூன் அளவுக்கு கல்லுப்பு. இந்த மசாலாவில் கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணி அரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க. பார்த்திங்கன்னா ரொம்ப பேஸ்ட் மாதிரி அரைக்காமல் இந்த அளவுக்கு கோர்ஸாக அரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க. ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு பேன் வச்சுக்கோங்க. இதில் ஒரு மூணு ஸ்பூன் அளவுக்கு ஆயில் ஆட் பண்ணிக்கோங்க. எண்ணெய் நல்லா காஞ்சோடனே இது கூட ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு கடுகு ஆட் பண்ணிக்கோங்க. கூடவே ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு சீரகம், இது கூடவே ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு உளுந்து, ஒரே ஒரு காஞ்ச மிளகாய். கடுகுலாம் நல்லா பொரிஞ்சோடனே இது கூட கொஞ்சமாக பெருங்காயத்தூள் ஆட் பண்ணிக்கோங்க. கூடவே அரைச்சி வச்சுருக்க அந்த மசாலா பேஸ்ட்டும் ஆட் பண்ணிக்கோங்க.
இது கூடவே ஒரு கால் டம்ளர் அளவுக்கு தண்ணி மிக்சி ஜார்லேயே ஊற்றி அலசி ஆட் பண்ணிக்கோங்க. மசாலாலாம் பச்சையாக அரைச்சதுனால ஒரு மூடி போட்டு ஒரு டென் மினிட்ஸ் லோ ஃப்ளேம்லேயே வச்சு எடுத்துக்கோங்க. பார்த்திங்கன்னா டென் மினிட்ஸ் கழித்து மூடி ஓப்பன் பண்ணி பார்த்திங்கன்னா மசாலாலாம் நல்லா வெந்து எண்ணெய் நல்லா தெளிஞ்சு வந்திருக்கு. இந்த ஸ்டேஜில் பொடியாக கட் பண்ணி வச்சுருக்க எல்லா கீரையுமே ஆட் பண்ணிக்கோங்க. தண்ணியெல்லாம் எதுவுமே ஊற்ற வேண்டாம். நல்லா கிளறி மூடி போட்டு ஒரு டென் மினிட்ஸ் லோ ஃப்ளேம்லேயே வச்சு எடுத்துக்கோங்க. இந்த கீரை மசாலாவை நீங்கள் எல்லா கீரையிலையுமே பண்ணலாம், நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். டென் மினிட்ஸ் கழித்து மூடி ஓப்பன் பண்ணி பார்த்தீங்கன்னா கீரைலாம் நல்லா வெந்து எண்ணெய் தெளிஞ்சு வந்திருக்கு. கீரையே சாப்பிடாத குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தீங்கன்னா ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க, அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இதை நல்லா கலந்து விட்டு இது கூட ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு சீரகத்தூள் ஆட் பண்ணிக்கோங்க.
கடைசியாக இறக்கும் போது கொஞ்சமாக சீரகத்தூள் ஆட் பண்ணி இறக்குனிங்கன்னா கீரை நல்லா வாசமாக இருக்கும்.
பார்த்திங்கன்னா ஒரு சூப்பரான கீரை மசாலா ரெடி. கண்டிப்பாக இந்த ரெசிபியை நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள்.